Kovai Saibaba colony Velandipalayam திலகர் வீதியில் உள்ள கூட்டுறவு நியாய விலை கடை எண் 101 நேற்று இரவு நடந்த கோதுமை கடத்தல் முயற்சி அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரவு சுமார் 7 மணியளவில் ரேஷன் பொருட்கள் எடுத்து செல்லும் லாரி ஒன்று கடை முன்பு வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய 3 நபர்கள் நியாய விலை கடையை திறந்து உள்ளிருந்த கோதுமை மூட்டைகளை லாரியில் ஏற்றத் தொடங்கினர். இதை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் சந்தேகத்துடன் அவர்களிடம் விசாரித்த போது தெளிவான பதிலளிக்க முடியாமல் தவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் லாரியையும் கோதுமை மூட்டைகளையும் ஏற்றிய 3 பேரையும் சிறையிட்டனர். பின்னர் லாரியில் இருந்த மூட்டைகள் கோதுமை என உறுதி செய்யப்பட்டதனைத் தொடர்ந்து மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கடைசியாக ஒரு வாரமாக இந்த நியாய விலை கடையில் கோதுமை கிடைப்பதில்லை என கூறப்பட்ட நிலையில் கடையின் பதிவேட்டில் கோதுமை வழங்கப்பட்டதாக பதிவுகள் உள்ளதை மக்கள் கண்டறிந்ததும் மேலும் கோபம் பரவியது. உடனடியாக பொதுமக்கள் C3 Saibaba colony காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கோதுமை மூட்டைகளை எடுத்து செல்ல முயன்ற மூவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணையை தொடங்கினர். பொதுமக்களிடமிருந்து கையெழுத்து புகார் மனுவும் கோரப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த முறைகேட்டின் பின்னணியை ஆராய்ந்து வருகின்றனர்.